ராவணனை வணங்கும் வினோத கிராமம் ஒன்று இந்தியாவில் இருக்கு. இந்த கிராமம் எங்கே இருக்கு, அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சீதையை கடத்திட்டு போய் அசோகவனத்தில் சிறை வச்ச இலங்கை மன்னன் ராவணனை இந்து கடவுள் ராமன் வெற்றி கொண்டதன் அடையாளமா தசரா விழா இந்தியாவில் கொண்டாடப்படுது. ஆனா மகாராஷ்டிர மாநிலம் அகோலா மாவட்டத்தில் உள்ள சங்கோலா கிராம மக்கள் ராமனை போன்று ராவணனையும் வழிபடுவதை வழக்கமா வச்சிருக்காங்க. தசரா விழாவை முன்னிட்டு நாடு முழுவதும் ராவணனோட உருவ பொம்மைகள் எரிக்கப்படும். ஆனா இந்த கிராமத்துல மட்டும் ராவணனோட உருவ பொம்மைகள் எரிக்கப்படுவது கிடையாது. ராவணனோட அறிவுத்திறன் மற்றும் நல்லொழுக்கம் காரணமா அவர் வணங்கப்படுறாரு. சங்கோலாவில் 10 தலைகளும் 20 கைகளும் உடைய கருப்பு நிற கற்களாலான ராவணன் சிலை ஒன்று இருக்கு. கடந்த 200 ஆண்டுகளா இந்த கிராமத்துல உள்ளவங்க ராவணனை வணங்கிட்டு வராங்க. ராவணன் ராமனோட மனைவியான சீதையை கடத்திட்டு போனார். ஆனா ராவணனோட காவல்ல இருந்த போது சீதையோட கற்புக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்படல. அதனால ராமனை நம்புவது போல ராவணனையும் நம்புவதா அந்த கிராமத்து மக்கள் சொல்றாங்க. அதனால தான் இந்த கிராமத்துல ராவணனோட உருவ பொம்மைகள் எரிக்கப்படுவது கிடையாது. தசரா விழாவை முன்னிட்டு பல்வேறு இடங்கள்ல இருந்து அதிக அளவிலான மக்கள் இந்த சங்கோலா கிராமத்திற்கு வந்துட்டு போறாங்கன்னு சொல்லப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு ராவணன் பிடிக்குமா அப்படிங்கிறத மறக்காம கருத்துல பதிவிடுங்க.